இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை ஐபிஓசி திருச்சபையின் சார்பிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருஷத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுதான் ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். ஆண்டவருடைய முதலாவது வரியிலேயே, முதலாவது வார்த்தையிலேயே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நான் அவர்களுடைய வழிகளை பார்த்து, அவர் காண்கிற தேவன், எல்லாவற்றையும் காண்கிற தேவன். நம்முடைய வழிகளை பார்க்கிறார், நம்முடைய கிரியைகளை பார்க்கிறார், நம்முடைய எண்ணங்களை பார்க்கிறார், நம்முடைய சிந்தனைகளை தூரத்திலிருந்து அறிகிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அவர் சர்வ ஞானி, எல்லாவற்றையும் பார்க்கிறார். நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய நடத்தைகள், நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாவற்றையும் பார்க்கிறார். அப்படி பார்த்தும் கூட அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய வழிகளை நான் பார்க்கிறேன், ஆனாலும் நான் உங்களை குணமாக்குவேன், நான் உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். இது எப்படி சாத்தியம்? நம்முடைய வழிகள் பொல்லாததா இருந்தும், நம்முடைய வழிகள் பயங்கரமா இருந்தும் கூட நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்கான காரணம் என்ன? எப்படி இது சாத்தியம் என்று சொன்னால் அது சாத்தியம்தான். காரணம், ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மை வைத்த தம்முடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். கிறிஸ்து எப்பொழுது மரித்தார்? நாம் நீதிமான்களாகவோ அல்லது பரிசுத்தவான்களாகவோ இருக்கிற போது அல்ல, நாம் பாவிகளாய் இருக்கிற போதுதான் கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டார். அதனால்தான் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருக்கிறது எப்படி? குமாரனையே கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நிச்சயமாய் கொடுப்பார். அதைத்தான் இந்த இடத்துல வாசிக்கிறோம். நம்முடைய வழிகள் பொல்லாதவைகளாய் இருந்தாலும் கூட நம்மை ஆசீர்வதிக்கிறாரா, நம்மை குணப்படுத்துகிறார், நம்மை ஆறுதல் படுத்துகிறார், நம்மை வழி நடத்துகிறார். அதான் இன்றைக்கு இந்த வருஷத்துல ஆண்டவர் கொடுக்கிற ஒரு சந்தோஷமான ஒரு சலுகையாக இருக்கிறது. அப்ப எங்களுக்குள்ள வருகிற ஒரு கேள்வி, அப்ப நாங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்துடலாமா? போன வருஷத்தை போல் இந்த வருஷமும் எங்கள் மனம் விரும்பினபடி வாழ்ந்து விடலாமா என்றால் இல்லை. அங்கேதான் நாங்கள் தவறு விடுகிறோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் பாவிகளைத்தான் நேசிக்கிறாரே தவிர பாவத்தை அல்ல. அவர் பாவத்தை வெறுக்கிறார், ஆனா பாவிகளாகிய நம்மை அவர் நேசிக்கிறார். இதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது பிரியமானவர்களே. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை சுகப்படுத்துகிறார், நம்மை வழி நடத்துகிறார், நமக்கு ஆறுதல் அளிக்கிறார் என்பதற்காக நாம் செய்கிற எல்லா காரியமும் சரியானது கிடையாது. ஐயோ, என்னை சுகப்படுத்திட்டார், அதற்கு நான் செய்கிற இந்த காரியம்தான் காரணம் என்று நாம் சொல்லிவிட முடியாது. நாங்கள் செய்கிற பாவங்கள் அல்லது நாங்கள் செய்கிற கர்த்தருக்கு விரோதமான பாவங்கள் சரி கிடையாது. அவர் நமக்கு அற்புதம் செய்வது செய்கிற பொழுது அவர் நம்மை நேசிக்கிறபடினால் தான் நமக்கு அற்புதம் செய்கிறார். நாம் கடந்து போகிற பாதைகளை பார்க்கிறார். நாம் அனுபவிக்கிற துக்கத்தை பார்த்துதான் நம்மை நேசிச்சுதான் ஆண்டவர் நம்மை சுகப்படுத்தி நம்மை பலப்படுத்துகிறாரே தவிர நாம் செய்த கிரியைகள் சரியானது என்பதற்காக அல்ல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். பாவியை அவர் நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறார். இந்த வருஷத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற மிக முக்கியமான காரியம், அவர் நமக்கு அற்புதம் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். காரணம், அதற்கு நாம் நாம் நம்மை அவர் நேசிக்கிறபடினால். ஆனா நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் ஒப்பு கொடுக்க வேண்டிய காரியம் என்ன? அவர் வெறுக்கிற பாவத்தை நாங்களும் வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும். அவர் விரும்பாத காரியங்களை நாங்களும் வெறுத்து ஒதுக்குவோமானால் ஒரு சந்தோஷமான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் முழுவதும் வாழ்ந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் பலத்தையும் பெற்று மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழலாம். ஆமென்.